வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் 30. வேதாத்திரி மகரிஷியின் அமுத மொழிகள். உலக சமாதானம் வேண்டுமானால் முதலில் மனிதன் மனதில் அமைதி வந்தாக வேண்டும். ஆம் அன்பர்களே, இந்த உலகத்தில் மண் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லாரும் இந்த மண் மீது தான் பிறக்கிறோம். எல்லாரும் விடுற மூச்சு காற்று ஒன்று தான். சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் சூரியனாக இருக்குது. கடல்னு எடுத்துக்கிட்டால் எல்லாமே ஒரே இதுதான். அதுதான் ஆவியாகி எல்லா பக்கம் மழையாக பொழியுது. உலகில் உள்ளோர் எவரும் இந்த செய்தி இதில் ஒன்றும் நம்ம யாராவது தண்ணியை செஞ்சோமா, மண்ணை செஞ்சோமா, இல்லை காற்றை செய்தோமா, சூரியனை செய்தோமா, சந்திரனை செய்தோமா, எதையாவது நாம் ஏதாவது சேர்ந்துருக்கோமா? பிறகுறோம், வாழ்கிறோம், சாகிறோம். இதில் ஏதாவது ஒன்று நாம் செஞ்சுருக்கோமா? அப்போ இந்த உலக சமாதானம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய தனி மனிதருக்குள்ளே வரணும். மனுஷன் எதையுமே செய்யலை, ஆனாலும் அவன் முறையாக அனுபவித்து வரும் உரிமை உலகில் பிறந்த அனைவருக்கும் சமமாகத்தானே உள்ளது. வாழும் காலத்தில் குடல் சீரணிக்கக்கூடிய அளவுக்கு மேலே உணவு உண்ண முடியுங்களா? இல்லை அவன் உடல் சுமக்கிற அளவுக்கு மேலே ஆடைகளை தான் அணிய முடியுமா? நின்னா 9க்கு 9 அகலம், படுத்தா 1.5 அடி, 1.5 அடிக்கு 6 அடி, உட்கார்ந்தா 3 அடிக்கு 3 அடி நிலத்தை அனுபவிக்க முடியும். இதற்கு மேலே யாராலையாவது அனுபவிக்க முடியுங்களா? ஒரு மனிதன் சம்பாதித்து எவ்வளவுதான் காசு வச்சிருந்தாலும் அவன் இறந்த பிறகு அவற்றில் ஒரு குண்டு மணி அளவு நம்ம எடுத்து செல்ல முடியுங்களா? இந்த அறிவு எட்டாததுனால தாங்க மனிதன் என்ன பண்ணுறான், போர் புரிகிறான். என் நாடு, என் வீடு, என்னுடைய சொந்தம் அப்படின்னு என்னுடையது என்ற ஒரு பற்று வரும்போது தான் அங்கு பிணக்குகள் வருகிறது. முதலில் மனிதனோட மனதில் இறைநிலையே நானாக உள்ளேன் என்ற ஒரு விழிப்புணர்வு வந்துட்டுனா எல்லாரையும் அன்பும் கருணையுமாக மதிப்பான்.
என்னிடம் இருக்கிற அதே அறிவு தான் அவனிடமும் இருக்குது, அவனும் நானும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு பந்த பாசங்கள் எப்பொழுது ஒரு மனிதனிடத்தில் அந்த அமைதி வருகிறதோ அப்போதாங்க நமக்கு உலக சமாதானம் கிடைக்கும். அதை அறிந்து கொள்ள அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.